വട്ടവട ഗ്രാമപഞ്ചായത്തിലെ പഴത്തോട്ടം മേഖലയിൽ ബി എസ് എൻ എൽ network ലഭ്യമല്ലാതായിട്ട് ഒന്നര മാസം പിന്നിട്ടു. സംഭവത്തിൽ പ്രതിഷേധവുമായി സി പി ഐ എം രംഗത്തെത്തി. B S N L tower പ്രവർത്തനം നിലച്ചതോടെ പ്രദേശവാസികൾ ദുരിതത്തിലായി. ഇതോടെ സി പി എമ്മിന്റെ നേതൃത്വത്തിൽ പ്രതിഷേധം സംഘടിപ്പിച്ചു. പ്രതിഷേധം സി പി എം ലോക്കൽ committee അംഗം എൻ വിജയകുമാർ ഉദ്ഘാടനം ചെയ്തു. നേതാക്കളായ എം പി സൂര്യ, എൽ ഗണേശൻ തുടങ്ങിയവർ സംസാരിച്ചു.
அப்போ நமக்கு பழத்தோட்டத்தில் வந்துட்டு இந்த பிஎஸ்என்எல் டவரு நாற்பது நாள் ஆச்சு. இது வரைக்கும் அந்த பிஎஸ்என்எல்ல உள்ள டிபார்ட்மெண்ட்டுகள் உத்தியோகத்தர் மாதிரி ஆஃபீஸர் மாதிரி இது வரைக்கும் இந்த டவரை பற்றி ஏற்று பார்க்கறதுக்கு தயார் இல்லை. நாங்களும் பல தடவை அது ஒரு போராட்டம் நடத்தியிருக்கோம், மீடியாவில் கொடுத்துருக்கோம், பத்திரத்துலையும் பேப்பர்லேயும் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் இந்த பிஎஸ்என்எல் ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. அத்தியாவசிய காரியம், ஹாஸ்பிட்டல் காசு காரியங்களுக்கு, ஒரு ஹெல்த்துக்கு போகிறதுக்கு அத்தியாவசியம் கூப்பிட்டு பெந்தப்படையாம சூழ்நிலையாக இருக்குது. ஒன்று, இந்த டவருக்கு உடனடியாக ஒரு தீர்வு காண வேண்டும். அல்லன்னு வச்சா இந்த டவரை நாங்கள் ஊர்க்காரங்களாம் சேர்ந்து இந்த டவரை அப்புறப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கோம்.